மகாபெரியவாச்சரணம். திருப்பாவை இன்றைய பாசுரத்தில் ஆண்டாள் இல்லையே இளங்கிளியே என்று ஆரம்பித்து இளங்கிளியே என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை எழுப்புகிறாள். இந்த பெண்ணை எழுப்புவதன் மூலமாக நமக்கு ஒரு அற்புதமான ஒரு குணத்தை நமக்கு காண்பிக்கிறாள். என்ன குணம் என்றால், ஒரு பக்தனாக இருப்பவன் அவனிடம் இந்த சிறந்த குணம் இருக்க வேண்டும். என்ன குணம் அப்படின்னு பார்க்கணும். சரி, எதற்காக இளங்கிளியே என்று சொன்னார்? கிளி என்று சொன்னால் என்ன சொல்வோம்? சொல்வதை சொல்லக்கூடியது, அதுதானே கிளி அப்படின்னு சொல்லுவோம். சரி, அப்ப எதை திரும்பி சொன்னால் அப்படின்னா, முந்தைய பாசுரத்தில் என்ன சொன்னால், பங்கையக்கண்ணானை பாடேலோ ரெம்பாவா என்று அந்த பங்கையக்கண்ணன் என்று அழகாக அந்த பெருமாளின் நாமத்தை சொன்னால் இல்லையா? பக்கத்து வீட்டில் இருந்த இந்த பெண்ணுக்கு அந்த பங்கையக்கண்ணன் என்ற நாமத்தை கேட்டவுடனேயே என்ன ஒரு அற்புதமான ஒரு நாமம் என்று பங்கையக்கண்ணன் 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 என்று திரும்ப திரும்ப சொல்லி பார்க்கிறாளாம். அதற்காகத்தான் அவளுக்கு கிளி என்று சொன்னார். சரி, அப்படி பார்த்தால் இங்கு ஏதோ ஒரு தப்பாக இருப்பது போல் தெரிகிறதே அப்படின்னா என்ன சொல்லுவோம்? கிளியின் குரல் கரகரகரன்னு இருக்கும், குயிலோட குரல் இனிமையாக இருக்கும். அப்ப இங்க குயில் என்று ஏன் சொல்லவில்லை அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா? அதற்காகத்தான் இங்கு சொன்னதை திருப்பி சொல்லக்கூடிய அந்த குணத்திற்காக அவள் சொன்னாள் என்று சொல்கிறது. இப்ப இந்த பாசுரத்தை சொல்லும் பொழுது ஒரு வித்தியாசம் உண்டு. என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் ஒவ்வொரு பெண்ணாக எழுப்பிக் கொண்டே வந்த ஆண்டாள் உள்ளே இருக்கக்கூடிய பெண்கள் எதுவுமே பதில் சொல்ல மாட்டார்கள், இவளாக யூகித்து சொல்லுவாள். ஆனால் இந்த பாசுரத்தில் இவள் ஒரு கேள்வியை கேட்க உள்ளே இருப்பவள் ஒரு பதிலை சொல்லிக் கொண்டே வருவதாகத்தான் பாசுரம். அப்படி சொல்லும் பொழுது என்ன சொல்லுவாள் என்றால், உன்னிடம் எல்லா குறைகளையும் வைத்துக்கொண்டு எங்களிடம் இப்படி நீ குறை சொல்கிறாயே, என்ன சொல்றா? வல்லீர்கள் நீங்களே நானே தான் ஆயிடுக அப்படின்னு சொல்ற. நீங்கள் தானே குற்றவாளிகள், நீங்கள் தானே ரொம்ப வன்மையா பேசுறீங்க அப்படின்னு சொல்ற. இந்த வல்லே வல்லீர்கள் அப்படின்னா ரொம்ப வன்மையாக கடுமையாக பேசுறது. அப்ப நீங்க தானே பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிடம் அவள் யோசித்தாளாம். ஆண்டாள் எதற்காக இப்படி பேசுகிறாள்? நம்முடைய நன்மைக்காகத்தானே பேசுகிறாள். அந்த கிருஷ்ணனை சென்று சேர வேண்டும் என்று தானே அவள் இத்தனை தூரம் பாடுபட்டு வந்து நம்மை எழுப்புகிறாள் அப்படின்னு யோசிச்சுட்டு, ஆமாம் ஆமாம், நான் தான் குற்றம் செய்தேன், நானே தான் ஆயிடுக அப்படின்னு சொல்லிட்டு, நான் தான் அதிகமா பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நானே தான் ஆயிடுக, எல்லாம் என் நன்மைக்குத்தான் அவள் தெரிந்து கொண்டு சொல்கிறாள். இந்த நானே தான் ஆயிடுக, இதுதான் ராமாயணத்தில் ஒரு அற்புதமான ஒரு காட்சியாக வரும்.
இங்கே தசரதன் என்ன செய்கிறான்? ராமனை காட்டுக்கு போ என்று சொன்னான். எதற்காக? கைகேயி வரமாக வாங்கி கொண்டால் பரதனை பட்டாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று. இப்ப ராமன் காட்டுக்கு போய்விட்டான். பரதன் வருகிறான் திரும்பவும். அவன் என்ன செய்கிறான்? பட்டாபிஷேகம் நான் செய்து கொள்ள மாட்டேன், நான் சென்று ராமனை அழைத்து வருவேன் என்று அனைவரும் சேர்ந்து, ராஜ்யத்தில் உள்ள அனைவரும் சேர்ந்து சித்திரக்கூடம் செல்கிறார்கள். அந்த சித்திரக்கூடம் செல்லும் பொழுது அவனுடைய மனதில் ஆயிரம் எண்ண ஓட்டங்கள். கவலை வரும் பொழுதுதானே நம்ம மனசுக்குள்ள நிறைய கேள்விகளாக பிறக்கும். அந்த கேள்விகளுக்கான பதில்களும் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். அவ ஒவ்வொன்றாக அவன் நினைத்து பார்த்து கொண்டே வருகிறான். இதில் யார் குற்றவாளி? இவ்வளவு பெரிய விஷயம் நடந்துவிட்டது, இதில் யார் குற்றவாளி என்று பார்க்கிறான். மந்தரை, அந்த மந்தரை அப்படிங்கிற கூனி, அவள்தான் குற்றவாளி என்று அவன் தீர்மானிக்கிறான். சிறிது நேரத்திலே அவன் மனது என்ன சொல்கிறது? அவள் என்ன செய்வாள் பாவம், ஒரு பணிப்பெண்ணாக வந்தால் தன்னுடைய முதலாளிக்கு எது ஹிதமோ அதை செய்தாள். அப்ப கைகேயிக்கு இது செய்தால் அவளுக்கு ஹிதம், அவளுக்கு நன்மை என்று அவள் செய்தாள். அவளை பொறுத்தவரை தன்னுடைய முதலாளியை அவள் பொருட்டாக பார்த்திருக்கிறாள். அவளுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று அவள் யோசித்திருக்கிறாள். அப்ப அவள் குற்றம் கிடையாது. சரி, யார் இங்கே குற்றவாளி? அடுத்து யார் குற்றம் செய்திருப்பார் அப்படின்னு சொன்னோன்னா கைகேயி அப்படின்னு அவனுக்கு தோணுகிறது. கைகேயி தன்னுடைய தாய் தான் குற்றவாளி என்று யோசிக்கிறான். சிறிது நேரம் கழித்து அதுவும் அவனுக்கு என்ன தோன்றுகிறது என்றால், எந்த ஒரு தாயாக இருந்தாலும் தன்னுடைய குழந்தை நன்றாக வர வேண்டும் என்று நினைப்பது இயற்கைதானே. அப்படித்தான் கைகேயும் நினைத்திருக்கிறார். இதில் எங்கிருந்து குற்றம் வந்தது? அவள் குற்றவாளி கிடையாது. சரி, அப்படி என்றால் அடுத்தது இங்கு யார் குற்றவாளி என்றால் தசரதன். எப்படி அவன் குற்றவாளி என்று சொல்லலாம்? அதையெல்லாம் முடியாது, இந்த வரத்தை நான் கொடுக்க மாட்டேன், வேறு ஏதாவது வரத்தை கேள் என்று தசரதன் தன்னுடைய தந்தை சொல்லி இருக்க வேண்டும். ஆக தன்னுடைய தந்தை தான் குற்றவாளி என்று கருதுகிறானாம். சிறிது நேரத்தில் அதுவும் தவறு என்றும் அவனுடைய மனதிற்கு படுகிறது. ஏனென்றால் இக்ஷ்வாகு குலத்தில் ஒரு வரத்தை தந்தால் தந்ததுதான், அதை மாற்றிச் சொல்ல அவர்களுக்கு உரிமை கிடையாது, அந்த பழக்கமும் கிடையாது, அந்த பழக்கத்தை அவர்கள் செய்ததும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது எப்படி தசரத மகாராஜா செய்திருப்பார்? அந்த கேட்ட வரத்தை அவர் கொடுத்துத்தானே ஆக வேண்டும். சரி, அடுத்தது யார் குற்றவாளி? ராமன் தான் குற்றவாளி. நமக்கு தூக்கி வாரி ஓடுகிறது, ராமன் குற்றவாளியா என்று. ஆம், கண்டிப்பாக. தந்தை காட்டுக்கு போ சொன்னால் இவர் எதற்கு செல்கிறார்? என்னை பட்டாபிஷேகம் செய்து மன்னனாக முடி சூட்டுகிறீர்களா, இல்லை உங்களை சிறையில் வைக்கவா என்று கேட்டிருக்க வேண்டாமா? அங்கு கம்சன் அதைத்தானே செய்தான். உக்ரசேன மகாராஜாவை சிறையில் வைத்தான், அவனே முடிசூட்டி கொண்டான். அப்பொழுது ஏன் ராமன் அது போல் செய்யவில்லை என்று ராமனை குற்றம் நினைக்கிறான்.
சிறிது நேரத்தில் இல்லை இல்லை, ராமன் குற்றவாளி ஆக முடியாது, தந்தை சொல்லை மதித்து நடக்க வேண்டும். ஏனென்றால் அவன் எடுத்த அவதார நோக்கியமே பித்ரு பரிபாலனம், அதாவது அவனுடைய அந்த வாக்கை பித்ரு வாக்கு பரிபாலனம், தன்னுடைய தந்தை சொல்லை காப்பாற்றுவதற்காக எடுத்த அவதாரம். அப்படி இருக்கும் பொழுது தந்தை வாக்கை அவன் எப்படி மீறுவான் அப்படின்னு நினைச்சாராம். சரி, அப்ப அடுத்தது இங்கு யார் அப்படி என்றால் பரதன். நான் தான் இங்கு குற்றவாளி, நான் தான் குற்றவாளின்னு சொன்னோன்னு நமக்கு தோணும், அங்கே பரதனே கிடையாதே, அவன் எங்கே இருந்தான், அவன் தன்னுடைய தாய்மாமன் வீட்டுக்குல்லவா சென்றான், எப்படி அவன் குற்றவாளி ஆக முடியும் என்றால் நான் அங்கு இருந்திருக்க வேண்டும், அங்கே இல்லாததால் தான் நான் குற்றவாளி. நான் இருந்திருந்தால் கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சிகள் நடந்திருக்க அனுமதித்திருக்க மாட்டேன், ராமனையும் காட்டுக்கு அனுப்பி இருக்க மாட்டேன், என்னுடைய தாய் கைகேயி சொன்ன பொழுதும் அதை ஒத்துக்கொண்டிருக்க மாட்டேன். இத்தனை விஷயங்களும் நடந்தது என்னால் தான். ஆக நான் தான் இங்கு குற்றவாளி, அனைத்திற்கும் நான் தான் பொறுப்பு என்று அவன் தன்மேல் அந்த பழியை ஏற்றுக்கொண்டானாம். ஆக இதைத்தான் சொல்றாங்க, ஒரு பக்தனாக இருப்பவன் என்ன செய்வாங்க அப்படின்னா, இல்லாத குற்றத்தை ஒரு பக்தனாக இருப்பவன் சொன்னா மட்டும்தான், மற்றவங்க கிடையாது, ஊர்க்காரங்கெல்லாம் சொல்றது கிடையாது. இல்லாத குற்றத்தை ஒருவன் தன்மேல் ஒத்துக்கொள்ள செய்தாலும் உண்மையான பக்தன் என்ன செய்வானா, ஆமாம் இது என்னுடைய தவறுதான், மன்னிக்க வேண்டும் என்று ஒத்துக்கொள்வானாம். அந்த ஒரு அற்புதமான குணத்தை நமக்கு ஆண்டாள் இங்கு காட்டுகிறாள் இந்த பாசுரத்தில். மகாபெரியவாச்சரணம்.